கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம், நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். இன்றைக்கு அநேகர் ஆண்டவருக்குள்ளே கர்த்தருக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய முந்தின வாழ்க்கையெல்லாம் தாறுமாறாய் நடந்து கொண்டிருந்தது. கர்த்தரை அலட்சியம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஏன் அவர்கள் அரசியல்வாதியாய் இருந்தாலும் கூட கர்த்தரை அலட்சியம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அநேக அரசியல்வாதிகள், அதிகாரிகள், தொழிலதிபர்கள் கர்த்தருக்குள்ளே வருகிறார்கள். ஏன் என்று சொன்னால், கர்த்தருக்குள்ளே வந்த பிள்ளைகள் மாத்திரம்தான் நிதானமாய் தங்கள் வாழ்க்கையில நடக்க முடியும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், கர்த்தருக்கு பயப்படாத புறமதத்தை சார்ந்த அநேகர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார்களே என்று சொல்லி. அந்த வெற்றியெல்லாம் கர்த்தருக்குள் வெற்றியாக கருதப்பட மாட்டாது. கர்த்தருக்குள் கிடைக்கிற வெற்றி தான் வெற்றி. எனவேதான் நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். இரண்டாவது, தன் வழிகளில் தாறுமாறானவன், இஷ்டம் போல நடக்கிறவன், இஷ்டம் போல தெய்வங்களை உருவாக்கி கொள்ளுகிறவன், இஷ்டம் போல தன்னுடைய வழிபாடுகளை நடத்தி கொள்ளுகிறவன் கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறான். யாருக்கு நஷ்டம்? கர்த்தரை அலட்சியம் பண்ணினால் அலட்சியம் பண்ணுகிறவர்களுக்கு தான் நஷ்டம். கர்த்தருக்கோ அல்லது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ நஷ்டம் கிடையாது. எனவே நிதானமாய் நடந்து கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நிதானமாய் நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். தன் வழிகளிலே தாறுமாறாய் நடக்கிற பிள்ளைகள் கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறார்கள். அது கர்த்தருக்கு நஷ்டம் அல்ல, அவர்களுக்கு தான் நஷ்டம். எனவே கர்த்தருக்கு பயந்து வாழ்க்கையில நிதானமாய் நடந்து உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாய் ஓடி முடிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியமானது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொழிலை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.